இங்கே கொடுத்துருக்க சம்மு பாருங்கள். இது TNPSCலையும் நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாம்லையும் கேட்ட கொஸ்டின். 20% விலை உயர்வுக்கு பின் ஒரு கிலோ உளுத்தம் பருப்பின் விலை 96 ரூபாவாம் எனில் ஒரு கிலோ உளுத்தம் பருப்பின் அசல் விலை காண்கன்னு கேட்குறாங்க. ஸோ ஒரு கிலோ உளுந்தோட விலை நமக்கு தெரியாது. ஸோ நம்ம அதை என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். அதுலேருந்து 20% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ 20% ஆஃப் எக்ஸ்ன்னு அர்த்தம். இதோட ரேட்டு தான் 96 ரூபா அப்படின்னு இருக்குது. அப்போ உளுந்தோட ரேட்டு ப்ளஸ் அதுலேருந்து அதிகரித்த விலையை ஆட் பண்ணிக்கணும். அப்போ எக்ஸ் ப்ளஸ் 20னா 20/100 இன்ட்டு எக்ஸ்ன்னு அர்த்தம். ஸோ அந்த அதிகரித்த விலையை நம்ம இப்படி தான் போடணும். இதை நம்ம ஆட் பண்ணோம்னா இந்த 100 வந்து இங்கே மல்டிபிள் ஆகிடும். ஸோ எல்சிஎம் எடுத்தோம்னா 100 எக்ஸ் ப்ளஸ் 20 எக்ஸ்னு வரும். ஸோ 120/100 எக்ஸ்னு வரும், ஈக்குவல் டு 96. இதை சால்வ் பண்ணால் எக்ஸோட விலை, எக்ஸ் தான் நமக்கு உளுந்து பருப்போட விலை. ஸோ சால்வ் பண்ணோம்னா ஃபஸ்ட் நம்ம எக்ஸ் ஈக்குவல் டு இங்கே வச்சுட்டு எக்ஸ் லெஃப்ட் ஹேண்ட் சைடு வச்சுட்டு இந்த 96 எக்ஸ் ஈக்குவல் டு 96 இன்ட்டு இந்த 120 பை 100ங்கிறது 100 பை 120 மாறிடும். இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோ கேன்சல். எப்போயுமே இந்த இடத்துல 100 10 இருந்தாலும் நம்ம கேன்சல் பண்ணாமல் வச்சா நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் சம் போடுறதுக்கு. ஸோ இதையும் இதையும் டிவைட் பண்ணிக்கலாம். இது வந்து 12ஆம் வாய்ப்பில் டேரெக்டாக அடிக்கலாம். இல்லை நம்ம செகண்ட் டேபிளில் அந்த மாதிரி ட்ரை பண்ணாலும் தேர்ட் டேபிள் ட்ரை பண்ணாலும் ட்ரை பண்ணிக்கோங்க. 12th டேபிளில் டேரெக்டாக இதை 12th டேபிளில் டேரெக்டாக அடித்தோம்னா 8 டைம் வந்து 96 வரும். ஸோ ரிமைனிங் என்ன இருக்குது? இங்கே 8, இங்கே 10. ஸோ 8 இன்ட்டு 10 என்னது? 80. ஸோ இதுதான் என்னது? உளுந்தோட அசல் விலை. ஸோ இந்த சம்மில் இது அசல் விலை நமக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த சம்மில் பார்த்தோம்னா ஒரு ஷார்ட்கட் இருக்குது. ஸோ நம்ம இது நம்ம போடுறதுக்கு கன்வீனியண்ட்டாக இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்கட் யூஸ் பண்ணிக்கலாம். அதான் நம்ம டெக்ஸ்ட் புக்லேயே அதை கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பாருங்கள், நாம் ஏ என்ற அளவை கொண்டு தொடங்கி, ஏன்ற அளவுங்கிறது அமௌண்ட்டு, டோட்டல் அமௌண்ட்டு. அந்த அளவை எக்ஸ் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணோம். எக்ஸ் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுற அதிகரித்தால் நாம் பெறும் அதிகரித்த அளவானது. ஸோ ஃபார்முலா எப்படி இருக்குன்னா I equal to interest amount equal to 1 plus X by 100 into ஏன்னு வரணும். இந்த இடத்துல ஏ இல்லை, இங்கே பாருங்கள் ஏ அப்படின்ட்டு இருக்கணும். ஸோ இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டு தான் அந்த அதிகரித்து வர அமௌண்ட்டு, அதுதான் நம்ம 96 ரூபா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த அமௌண்ட் டோட்டல் அமௌண்ட்டை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ 1 ப்ளஸ் எக்ஸுங்கிறது என்னது? அந்த அதிகரித்த அமௌண்ட்டு. ஸோ அதிகரித்த அமௌண்ட் என்னது? 20 பை 100 இன்ட்டு ஏன்னு வரும். ஸோ இதில் சால்வ் பண்ணி ஆன்சர் போட்டுக்கலாம். ஸோ 96 இங்கே 120, 100 பை ஏன்னா 120 பை 100 இன்ட்டு ஏன்னு வரும். ஸோ முன்னாடி சால்வ் பண்ண மாதிரி தான் 96 இன்ட்டு 120 பை 100ங்கிறது 100 பை 120 ஈக்குவல் டு ஏன்னு வரும். ஸோ அது நமக்கு சால்வ் பண்ணால் நமக்கு என்ன வரும்? 80ன்னு கிடைக்கும். ஸோ இந்த ஃபார்முலாவை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி? I equal to 1 plus X by 100 into ஏன்னு யூஸ் பண்ணிக்கலாம். Thank you. Try பண்ணி பாருங்கள்.